sembiyanadu sethupathy TV உறவுகளுக்கு ஏலூர் நாட்டார் கோவனூர் சாமித்தேவருடன் உங்கள் பசும்பொன் சூரனின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, நம்ம தொடர்ந்து வரலாறுகள் போட்டுக்கிட்டே இருக்கோம். ஏன்னா இந்த மாற்று சமூகத்தினர் வந்து ஒரு இருட்டடிப்பு வேலையாக திருட்டுத்தனமாக வரலாறை திருடிக்கொண்டு ஏதோ கண்மூடித்தனமாக இந்த ஊடகங்கள்ல பேசிக்கிட்டு நம்மளது பட்டங்களையும் நம்மளது வரலாறுகளையும் ஏதோ அவர்களுக்கு எழுதி வைத்தது போல ஒரு கற்பனை கதையாக சிவபெருமான் ராமரு அப்படி இப்படின்னு ஒரு கற்பனை கதையிலேயே பல வரலாற்று திருப்பு வேலைகளை செய்த ஒரு காரணத்தினால் நமது வரலாறு நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால் நாம் அந்த வரலாறை போட்டுக்கிட்டு இருக்கோம். இது வந்து நம்ம மாற்று சமூகத்திற்கு நம்ம சொல்லணும், அதெல்லாம் நமக்கு அவசியமே கிடையாது. நமக்கு தெரியணும், அவ்வளோதான். ஏன்னா நம்ம யாருன்னு நமக்கு தெரியும், அவங்களுக்கு சொல்லி தெரியணும் நமக்கு அவசியம் கிடையாது. அதனால இது நமக்காக போடுற வீடியோ. அதனால நான் என்ன கேட்டுக்கிறேன்னா, இந்த வரலாறுகளை நமது, ஏன்னா இப்போ உள்ள இளைஞர்களுக்கு இது தெரியாது. ஆமாம், ஏன்னா இது வந்து தொன்று தொட்டு தொல்காப்பிய காலத்திலிருந்து, ஏன் மனிதன் உருவான காலத்திலிருந்து வந்த வரலாறு நம்ம வரலாறு. அதனால இது வந்து இப்போ உள்ள இளைஞர்களுக்கு தெரியாது. ஏன்னா இப்போ இருக்கிற இளைஞர்கள் வந்து நாம சொல்லிட்டோம், எப்பா சாதியை வந்து வெறித்தனமாக நீ இப்போ பயன்படுத்தாத, நீ குடும்பத்தை பாரு, உன் படிப்பை பாரு, ஒரு நல்ல வேலையை பாரு, ஒரு ஊதியத்தை இரு, அரசு அதிகாரத்தை கைப்பற்று, நாம் வந்து பொருளாதாரத்தில் பின்தங்கி போயிட்டோம், முன்னேறதுக்கு என்ன வழியோ பாரு, அருவாகத்தையெல்லாம் தூக்காத, புத்திக்கு வேலை கொடு, பேனாவுக்கு வேலை கொடு அப்படின்னு இந்த கால இளைஞர்களை நாம் சொல்லி வளர்த்து ஒரு அரசியல் அதிகாரத்தில் ஒரு பெரிய அழகாக போகணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால நம்ம கொண்டு போகிறனால அந்த இளைஞர்களுக்கு இப்போ நமது பழைய முன்னோர்களின் வரலாறு தெரியலை. இதை பயன்படுத்தி இந்த மாற்று சமூக நபர்கள் ஏதோ புதுசாக ஒரு வரலாறு போடுறேன்னு ஒரு ரெண்டு மூணு தொல்காப்பிய குரூப்பை வச்சுக்கிட்டு, ஒரு ஜெராக்ஸ் போலி ஜெராக்ஸ் குரூப்பை வச்சுக்கிட்டு அந்த பேப்பர் இருக்கு இந்த பேப்பர் இருக்குன்னு பொய்யான வரலாறுகளை போடும்போது நமது வரலாறை நாம் தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு நோக்கத்தில் நமது sembiyanadu sethupathy TV குழுமம் இந்த வரலாறை போடுது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சரி என்றால் சார்ந்திருப்போம், தவறென்றால் தட்டி கேட்போம். யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, உண்மையை உறக்கச் சொல்வோம். உயிர் மூச்சு உள்ளவரை சொல்வோம், உறுதி வரை சொல்வோம், அதை இறுதி வரை சொல்வோம்.
அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முக்குலத்தோர் டீமையே வந்து ஏதோ வெளியில இருந்து வந்தாங்க அப்படி இப்படின்னு ஒரு மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாகுது. இதுக்கு நாம் பலவிதமான கல்வெட்டு ஆதாரங்களை காமிச்சிக்கிட்டே இருக்கோம். என்ன அதை ஒருத்தன் வீடியோவில் வந்து அவன் யாருன்னே தெரியல, அவன் அவன் வரலாற்று ஆசிரியரா என்ன ஏதுன்னே ஒன்றுமே தெரியல, ஒரு சரியான ஒரு மாக்கா மாதிரி இருந்துக்கிட்டு கத்தனா கிடந்துக்கிட்டு கால் கால்னு எனக்கு மயிரளவு ஆதாரத்தை போடு, அதை போடு, இதை போடு, என்னமோ சிவன் வந்தார். அதாவது இதெல்லாம் கேட்கும் போது நமக்கு இவன் என்னடா லூசு மாதிரியே பேசிகிட்டு இருக்காங்களே, இவங்களுக்கு என்னதான் தெரியும், என்னதான் வரலாறு தெரியும் அப்படின்ற ஒரு நாம் அதை யோசிக்கிற மாதிரி இருக்கு. அதுக்கு நம்ம கல்வெட்டு ஆதாரத்தோட இதை நம்ம காமிக்கிறோம். இந்த கல்வெட்டு ஆதாரம் என்ன சொல்லுது அப்படின்னா, பள்ளர்களுக்கு, அதாவது பள்ளர்கள் மட்டும் கிடையாது, பறையர்கள் போன்ற சமூகத்தினர், பட்டியலினத்து சமூகத்தினர்களை பாதுகாத்தது நமது முக்குலத்து சமுதாயம் அப்படின்றதுதான் நம் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். ஏன்னா அவங்களுக்கு உணவு, உடை, தண்ணி, இருக்க இடம் இதெல்லாம் கொடுத்து அவங்கள பாதுகாத்து அவங்கள வந்து இவ்வளோ அளவுக்கு இந்த அளவுக்கு பேசுகிற அளவுக்கு கொண்டு வந்தது இந்த முக்குலத்து சமுதாயம் அப்படின்றதுக்கான ஒரு கல்வெட்டு ஆதாரம் தான் இப்போ நம்ம போட போகிறோம். ஆமாம், அதாவது தவி தவிச்சு அதாவது தண்ணி ரொம்ப முக்கியம் ஒரு மனுஷனுக்கு, குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும். அந்த தண்ணி இல்லாமல் இப்போ ஒரு பள்ளர் சமுதாயம் என்ன பண்ணுறாங்க, தண்ணி இல்லாமல் பாவம் அங்கேயும் இங்கேயும் அலையிறாங்க. இவங்கள இவங்களுக்கு நாம் ஏதாவது செய்யணும் அப்படின்னு நம்ம முக்குலத்து உறவுகள் என்ன செய்கிறாங்கன்னா, அதாவது திருமயம் வட்டம் கோனாடு மறவர்கள் செல்லூரில் பள்ளர்களுக்கு குடிநீர் குளம் இல்லாமல் இருந்தது. இதனால் நாயகத்தாத்தேவன், உத்தியகாத்தேவன், பசுபதி தேவன், சிலம்பத்தேவன் ஆகிய நால்வருக்கும் காணியாட்சியாக இருந்த அரங்கன் வயல் நிலத்தில் குடிநீர் குளம் வெட்டி கொண்டு தண்ணீர் தேக்கி அதை சந்திர சூரியர் உள்ள வரைக்கும் பள்ளர்கள் அனுபவித்துக் கொள்ளவும், இதை அழிக்க முற்படுபவர்கள் சேதுபதி அரண்மனைக்கு இருபத்தி நாலு பொன் அபராதமாக செலுத்துவதோடு சாதியை விட்டு நீக்கப்படுவார்கள் என்றும், இது நாகநாத சேதுபதி காத்தத்தேவரின் பாதத்தின் மீது சத்தியம் என்றும், அதோடு இந்த சத்தியம் எப்போதும் தப்பாது என்றும், இதை மீறியவர்கள் கங்கை கரையில் காராம்பசுவை கொன்ற பாவத்தில் போவார்கள் என்றும் கல்வெட்டி கொடுத்துள்ளனர். இந்த சாசனத்தை அரசாணையாக பிறப்பித்தவர் சேதுபதியின் பிரதானியான உலகப்பன் சேர்வைக்காரர். கல்லெழுத்து எழுதியவர் தியாகன் குகந்தன். இந்த ஊரணி இன்றும் பள்ளர் ஊரணி என்றே வழங்கப்படுகிறது. நல்லா புரிஞ்சுக்கங்க, இந்த ஊரணிக்கு பேரு இன்னைக்கும் பள்ளர் ஊரணி. அந்த பள்ளர் ஊரணி பார்க்கணும்னா திருமயம் வட்டம் கோனாடு மறவர்கள் செல்லூரில் போய் பார்த்துக்கப்பா, இன்னும் அந்த பள்ளர் குளம் இருக்கு. அதாவது முக்குலத்தோரான மறவர்கள் அவங்களுக்காக தனது சொந்த நிலத்தை குளம் வெட்டி கொடுத்து அதை சாசனமாக கல்வெட்டு எழுதி கொடுத்து சேதுபதி மன்னரோட அந்த சாசனத்துல கொடுத்துருக்காங்க. சந்திர சூரியர் இருக்கிற வரைக்கும் நீ பாதுகாக்கணும் இதை, நீ ஏதோ குளம் வெட்டின உடனே தண்ணியை குடிச்சிட்டு நீ ஓடிடக்கூடாது, அதை நீ பாதுகாத்து கடமையாக நீ வச்சுக்கணும் அப்படின்னு ஒரு கல்வெட்டு ஆதாரம் இருக்கு. இதனாவது பார்த்து தெரிஞ்சுக்குங்க அப்படின்றதுக்காக தான் நம்ம போடுறோம். ஏன்னா நம்ம சமுதாயம் வந்து நம்ம இனத்தை மட்டும் இல்லை, மற்ற இனத்தையும் பாதுகாத்த ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க சமூகம் அப்படின்ற தெரிவிச்சுக்க இந்த வீடியோ போடுறோம். இதை பயன்படுத்திங்க. மீண்டும் பல வரலாற்று வீடியோக்கள் வரும். அவங்க என்ன என்னெல்லாம் சொல்கிறாங்களோ அதுக்கு ஆயிரம் மடங்கு நம்ம வரலாறு பதிவு போடுவோம். நன்றி, வணக்கம் உறவுகளே. மீண்டும் தொடருவோம்.
நமது செம்பியநாடு சேதுபதி டிவியை ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.